வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே எண்ணற்ற நல்ல சிந்தனை வழங்கிட்டு இருந்த ராசி அதிபதி உங்களுக்கு இனியுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர இருக்கிறார். இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல லாபம் பெறக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி தொழில ஒரு விரிவாக்கம் பத்தின சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து உதவிங்கிறது மூத்த சகோதர வழியில கிடைக்கும். வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம். செய்யக்கூடிய எந்த முதலீடாக இருந்தாலுமே ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. நல்ல வேலை கிடைக்கிறது, புதுசாக வேலை கிடைக்கிறது, புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுன்னு எல்லாம் உங்களுக்கு அற்புதமான நேரம் தான். அதிகார பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் முன்னேற்றகரமான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு அமையும். திருமண முயற்சிகளை ஏற்பட்டிருந்த தடை கூட நீங்கக்கூடிய நேரம். இனி சுபகாரியங்கள் மல மலன்னு வீடுகளில் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளாலையும் சுப செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும், இந்த நேரங்கிறது உங்களுக்கு அற்புதமான நேரமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், தொழில் ரீதியா ஏற்படக்கூடிய ஒரு தடங்களா இருக்கட்டும், ஒரு முன்னேற்றம் ஏற்படுன்னு நீங்க விருப்பப்பட்டா தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே ரிஷபராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் தான் இருப்பாங்க. நூறு பேர் மத்தியிலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தனிப்பட்ட நபராக தெரியக்கூடிய ஒரு வசீகரமான தன்மைங்கிறது இருக்கும். சக்திங்கிறது அதிகப்படியாக நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி தான். ராசி அதிபதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான்கிறதால எல்லா வகையிலும் நீங்க சிறந்து விளங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கூடவே தேக அழகும் சிறப்பாக இருக்கிறதால இயல்பாகவே எல்லாரையுமே நீங்க ஒரு நொடியிலே கவர்ந்து இழுத்துடலாம். சமூகத்துல எப்பயுமே நீங்க ஒரு மதிக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. கூடவே ராஜதந்திரம் உழைப்பும் கூடவே இருக்கிறதால முன்னேற்றங்கிறது நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லலாம். சின்ன வயசுல பொறுத்த வரைக்குமே ஒரு கோவில் காலம் மாதிரி நீங்க வளைய வளைய வந்தாலுமே பின்னாடி உங்களுடைய அனுபவ அறிவால எல்லாத்தையுமே அடக்கக்கூடிய ஒரு யோகங்கிறது அமையும். அது மட்டும் இல்லாம பிடிச்ச பிடிய விடாது இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை அப்போதைக்கு அப்போது தீர்வு காணக்கூடிய ஒரு குணம் இருக்கும். பெரும்பாலுமே சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால எல்லா வகை விஷயத்திலையும் தனக்குன்னு ஒரு பாணியோட செயல்படக்கூடியவங்களா படைப்பாற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க.
சமுதாயத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு ஒரு விஷயம்னா உதவி செய்யறதுல முதல் ஆளாக வரக்கூடியவங்களும் இவங்க தான். பொது காரியம் வந்தால் கூட வந்தமோ போனாமன்னு இருக்க மாட்டாங்க. எல்லா காரியங்களுமே முன்னின்னு செஞ்சு தனக்குன்னு ஒரு நிலையான ஒரு கொள்கையை ஏற்படுத்தக்கூடியவங்களாகவும் இவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களுக்கு ஒரு குழந்தைத்தனமான சிரிப்பு, கொஞ்சம் பேசக்கூடிய ஒரு ஆற்றல், இதை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே இவங்க வாசம் வந்துருவாங்கன்னு சொல்லலாம். ஏதோ அவர்கிட்ட இருக்குன்னு எல்லாருமே சொல்ற மாதிரி தான் உங்ககிட்ட உங்களுடைய பேச்சுங்கிறது இருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு எதிரிங்கிறது யாருமே இல்லை. உங்க பேச்சு தான் ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு எதிரி அமைஞ்சிடும். ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலுமே எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை, யோகமான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிறப்பாமையும், பிள்ளைகளோட நிலையும் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எப்போதுமே சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், நந்தி தேவரோடு இருக்கக்கூடிய சிவபெருமானை சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதுலேயுமே பிரதோஷ காலத்துல நீங்க நந்தி தேவரோடைய சேர்த்து நீங்க சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்துமே உங்க வாழ்க்கையில பல கஷ்டம் பிரச்சனை நீங்க சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனநலம் குன்றி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது. உணவுல பச்சைப்பயிறு, வெண்டைக்காய் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உடல் உபாதைங்கிறது இருக்காது. அதே மாதிரி தாய் மாமன், தாய் வழி உறவினர்களுக்கு உதவி செய்ய பாருங்க. இந்த காலத்துல நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். இது வரைக்குமே உறவினர் வகையில நீங்க பட்ட அவமானம், கஷ்டம் எல்லாமே நீங்க போகுது. சின்ன வயசுல இருந்தே நிறைய அனுபவம், ஒரு மெச்சூரிட்டிங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமான பலன்தான். தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. வீடு வாங்கலாமான்னு யோசிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வீடு, வாகனம், பூமி யோகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றமான நேரம், ஏற்றங்களை தேடித்தரக்கூடிய நாட்களா அமைஞ்சிருக்குது. ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. ரொம்ப பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் சந்திச்ச பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல நேரமா உங்களுக்கு துவங்க போகுதுன்னு சொல்லலாம். மூத்த சகோதர ரீதியா, அதாவது சித்தப்பா ரீதியா கூட இந்த நேரத்துல பிரச்சனை எல்லாமே நீங்க பேசி தீர்த்துக்க போறீங்க. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குது. பண வருமானமும் சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளாவே நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த காரியம், நல்ல காரியம் எல்லாமே நடக்கக்கூடிய நேரம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல சொந்தமா நீங்க வீடு வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. அதற்குண்டான முயற்சி நீங்க தாராளமா செய்யலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில முழு கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. பாடங்கள்ல நல்ல மதிப்பெண் பெற முடியும். இளம் வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே காதல் திருமணத்துல இந்த நேரங்கிறது உங்களுக்கு அதிக வாய்ப்புன்னு சொல்லலாம். நீங்க காதலிக்கக்கூடிய நபரா இருந்தா உங்களுடைய திருமணங்கிறது இந்த நேரத்துல சிறப்பா நடக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பிறந்த வீட்டு சீர் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா புதிய முதலீடு செய்யறதை இந்த நேரத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை இந்த காலத்துல மட்டும் கொஞ்சம் ஒத்தி வைக்க பாருங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியமா பிரதோஷ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. நன்மைங்கிறது உங்களுக்கு நாளுமே வந்து சேரும்னு சொல்லலாம்.
பிள்ளைகள் ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து பிள்ளைகளுடைய நடவடிக்கையில கவனம் செலுத்த பாருங்க. பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கிறதால எந்த பிரச்சனை இருந்தாலுமே அதுக்கு சரியான தீர்வும் கிடைக்குன்னு சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமைன்னு ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இருக்குது. எந்த விஷயத்தை செயல்பட்டாலுமே எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி தொழில் நடவடிக்கை பொறுத்த வரைக்குமே நம்பிக்கைக்குரிய நபர்களை தேர்ந்தெடுத்து பண விஷயத்துல கவனம் செலுத்த பாருங்க. தொடர்ந்து செவ்வாயுடைய நிலை பொறுத்த வரைக்குமே மணல், ஜல்லி மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்க துணிச்சலோட உங்க வியாபார விஷயத்துல ஈடுபடலாம். நிலம் வாங்கி விற்கிறது மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் நல்ல பலனை கொடுக்கணும்னு சொல்லலாம். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். புதிய ஜீவன் உருவாகக்கூடிய நேரம். அதாவது குழந்தை பாக்கி இல்லாத தம்பதிகளுக்கு வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய யோகம் அமையப்போகுது. தாய் மாமன் வழியில ஏற்பட்டிருந்த சொத்துக்கள் எல்லாமே நெருக்கடியா இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு உதவிகரமா அமையப்போகுது. இரவு பகலா வெளிச்சமே நல்ல பலன் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இனி பண சேமிப்பில் அக்கறை செலுத்த போறீங்க. நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே வியாபார ரீதியா லாபம் கொடுக்கும். மருத்துவ செலவுங்கிறது இனி மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மருத்துவ செலவு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இனி காலம் வெற்றிகரமான காலம்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாக்குறப்ப ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாய், சுக்கிரன், ராகு நன்மையை வழங்கிருக்கிறாங்க. நீங்க நரசிம்மர் வழிபாட்டை முன்னாடியே செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து உங்க நட்சத்திரநாதன் வழக்கத்தை விட சுறுசுறுப்பா செயல்பட வைப்ப போறார். உத்தியோக ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் தொழிலை விரிவாக்கம் செய்யலாங்கிற ஒரு எண்ணம் ஏற்படலாம். நீங்க எந்த விஷயம் செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த காலம் யோகமான காலம்தான். சூரிய பகவானால இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவானால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல லாபங்கிறது அமையும். முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால இனி அலைச்சல் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலைமை ஏற்பட போகுது. சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வேலைங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே மற்றவங்க எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுக்கு புகழுங்கிறது தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆலோசனை ஏற்று செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கைங்கிறது இந்த நேரத்துல வளமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, நிலம், நகை வாங்குறதுல முதலீடு செய்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு நன்மைன்னு சொல்லலாம். பிள்ளைகள் வழியில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பிள்ளைகள் மேல எப்போதுமே ஒரு பார்வை இருக்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நன்மையா தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே இழுபறியா இருந்துட்டு வந்த வேலை நல்ல முடிவுக்கு வரும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பா இருக்குது.
வேலை ரீதியா ஒத்துழைப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு மாதிரியான விஷயத்தை இந்த நேரம் உங்களால லாபம் பார்க்க முடியும். செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி, நினைச்சதை சாதிக்க போறீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. ராகு பகவானால அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். மற்ற மனிதர்கள், அதாவது அந்நியர்களால கூட உங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவான் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி தருவார். நண்பர்கள் வகையில, உறவினர் வகையில அனுசரிச்சு போக பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். முன்னேற்றமும் சிறப்பா இருக்குது. தடப்பட்ட வேலை நீ நடக்க ஆரம்பிக்கும். புதிய சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. இளைய சகோதர உதவியால எடுத்த வேலை எல்லாமே நல்லபடியா முடிக்க போறீங்க. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் வியாபாரம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து தைரியம் தன்னம்பிக்கை கூடி வரதால எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைச்சிருக்கிறதால குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைன்னு விலக ஆரம்பிக்கும். இடமாற்றம், பதவி உயர்வு, வருமான வரவு இது எல்லாமே சிறப்பா இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு இழுப்பெண்ணெய் தீபம், ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது மலரும். நன்றி நண்பர்களே.